malliserial நேயர்களுக்கு வணக்கம். நிஷாவின் கன்னத்தில் அறைந்த மல்லி இனி நடக்கப் போவது என்னன்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி இப்போ தான் சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பக்கம் கதிரேசன் இருந்துட்டு தன்னுடைய பொண்ணு ரேணுகாவுக்கு கூடிய சீக்கிரம் சுயநினைவு வரணும், அதுக்காக இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் மறுபடியும் நடக்க வச்சு செலிப்ரேஷன் பண்ணி அவளுக்கு வந்துட்டு சந்தோஷப்படுத்தி அது மூலியமாச்சும் எப்படியாச்சும் சுயநினைவு வரணுமா அப்படின்றதுக்காக தான் இப்போ நம்ம கதிரேசன் இருந்துட்டு பிளான் பண்ணபடியே தலை தீபாவளியை சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க இல்லையா. அப்போது ரெண்டு தாம்பூலத்துலேயும் சீர்வரிசை வச்சுருப்பாங்க. இன்னொரு பக்கம் பெட்டியை எடுத்துகிட்டு வந்து இப்போ ஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா. அப்போது பெட்டி நிறைய நகை இருக்கிறத பார்த்ததுமே இந்த சுடர் இருந்துட்டு அப்படியே வாயை பொளந்துடுறாங்க. ஏன்னா இவ்வளவு நகையை ஒரே இடத்துல பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா. இதுக்கு முன்னாடியும் வேற ஒரு வீட்டில் திருடி இருப்பாங்க, ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் இருந்திருக்காது இல்லையா. அப்போ ஏதோ 5க்கும் 10க்குமா செஞ்சுருப்பாங்க. ஆனால் இப்போ என்னடான்னா இவ்வளோ நகையா அப்படின்ட்டு ஆச்சரியப்படுறாங்க. மறுபக்கம் என்ன மாதிரி ரேணுகா என்ன அப்படி பார்க்கறன்னு கேட்கும்போது அது நகை தானே, அது எனக்கு தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க இல்லையா. ஆமாம் உனக்கு தான் ரேணுகா, உனக்கு இல்லாதது என்னடா இருக்குது அப்படின்ட்டு ஒரு தட்டில் நகை போட்டு இன்னொரு தட்டுலையும் நகையை போட்டு நம்ம கதிரேசன் இருந்துட்டு இப்போ மல்லிக்கும் எந்த ஒரு இடத்துலையும் அதாவது தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது அப்படின்னு விஜய் சொன்ன ஒரே காரணத்துக்காக மல்லிக்கும் சீர் செய்வாங்க இல்லையா. இன்னொரு பக்கம் அந்த நகையும் எனக்கு தானே அப்படின்னு சுடர்ந்துட்டு நகை மேலே ஆசைப்பட்டு கேட்பாங்க இல்லையா. அம்மாடி ரேணுகா இது உனக்கு, இது உன்னுடைய தங்கச்சி மல்லிக்குமா அப்படின்னு இப்போ கதிரேசன் வந்து சொல்லும்போது மல்லி அதாவது நானே இவனுக்கு பொண்ணாக நடிக்க வந்து எனக்கு இவ்வளோ நகை கிடைச்சிருக்கு, ஆனால் அவனுக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்காக அவன் வந்துட்டு நகையெல்லாம் தரணும், சரி எப்படி இருந்தாலும் நீ வந்து இவ்வளோ கேர்லெஸ்ஸாக தானே எங்கேயாச்சும் வைப்ப, நான் அந்த நகையும் எடுத்துருவேன் அப்படின்னு சுடர்ந்துட்டு ஒரு பக்கம் மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதை செயல்படுத்தவும் போது தான் இந்த சுடர்ந்துட்டு நம்ம மல்லிக்கிட்ட மாட்டிக்க போகிறாங்க. ஆனால் இப்போது ரெண்டு பேர் கையிலையும் நகையும் பார்க்கும்போது இன்னொரு பக்கம் நிஷா இருந்துட்டு சிவ பூஜையில் கரடி புகுந்த மாதிரி புகுந்து மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வாமா நிஷா, அதாவது உன்னை இதுக்கு முன்னாடியே வர சொன்னேன், இன்னுமே வராமல் இருந்திருந்தே என்னம்மா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு வந்து கேட்கும்போது அப்பா அதெல்லாம் இருக்கட்டும், யாருடைய சொத்தை யாருக்கு வந்து எடுத்து கொடுக்குறீங்க, முதல்ல ரேணுகா அக்காவுக்கு சுயநினைவு வந்திருக்கா, அப்படி இருக்கும்போது சுயநினைவும் வர கிடையாது, அவள் முதல்ல உங்களுடைய உண்மையான பொண்ணு தானா தெரியுமா அப்படின்னு இப்போது நம்ம நிஷா வந்து கேட்பாங்க இல்லையா. என்னம்மா சொல்கிற அப்படின்னு இப்போ கதிரேசன் வந்துட்டு கோவத்தில் நிஷாவை கை நீட்ட மறுபக்கம் அப்பா அதாவது என் மேலே கை நீட்டுற உரிமையெல்லாம் உங்களுக்கு வந்து கிடையாது, இன்னொரு பக்கம் என்னடான்னா யாரோ சம்மந்தமே இல்லாத மல்லிக்கு சீர் செய்கிறீங்க, இவளுக்கும் சீர் கொடுக்குறீங்க, அப்படி இருக்கும்போது பெத்த மக உசுரோட தானே சின்ன பொண்ணு நான் இருக்கேன், அப்படி இருக்கும்போது எனக்கு ஏதாச்சும் செஞ்சீங்களா, ஏன் எனக்கெல்லாம் இந்த தீபாவளியை வந்து கொண்டாட வந்துட்டு மனசு இல்லையா அப்படி இப்படின்னு வந்துட்டு இப்போது நிஷா இருந்துட்டு கேள்வி கேட்பாங்க இல்லையா. அப்போ தான் நம்ம மல்லி இருந்துட்டு கோபத்தில் ஏண்டி நிஷா உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, சின்ன பொண்ணு நீ, அப்படி இருக்கும்போது உன் அப்பாவையே ஏற்று பேசுறியா அப்படின்ட்டு நிஷாவுடைய கன்னத்திலேயே அரைஞ்சிடுறாங்க இல்லையா. அப்போது கதிரேசன் இருந்துட்டு என்னப்பா இவங்க வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு இவங்களை வந்துட்டு அடிக்க சொல்லி நீங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இனி சும்மா விடுறதில்ல, உங்களுக்கு சொத்து மொத்தமா எனக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு இப்போது நிஷா இருந்துட்டு சவால் விட்டு போகிறாங்க இல்லையா. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்டாக நடக்குது நம்ம மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.